அனைவருக்கும் வணக்கம். இது ஆதித்தமிழன் வலையொலி. நான் உங்கள் கரிகாலன் சூர்யா. இப்ப எதை பத்தி பேச போறோம்னா, ஒரு 2 நாள் முன்னாடி பெங்களூர் போயிருந்தேங்க. அப்போ அந்த சாலைகளிலும் அந்த வணிக வளாகங்களிலும் நான் பார்த்ததை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். முதல்ல இந்த காணொலியை பாருங்க. அங்க இருக்கிற வணிக வளாகத்துல அது கன்னட எழுத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அது எவ்வளவு பெரிய நிறுவனமானாலும் இருக்கட்டும், ஆனா கன்னட எழுத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. ஒரு கன்னட எழுத்து பெருசாகவும் அதுக்கு அடுத்தபடியா தான் ஆங்கிலத்தையும் வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க. அதை நீங்க இந்த காணொலியை பார்த்துட்டு வாங்க, உங்களுக்கு தெரியும். பாருங்க, இந்த காணொலியில பாருங்க, நீங்களே பாருங்க, எல்லா வணிக நிறுவனத்தையும் பாருங்க. இந்த கன்னட எழுத்துக்கான சைஸை பாருங்க, அளவை பாருங்க. அந்த அளவு வந்து ஒரு பெருசாகவும் அடுத்துக்கு அடுத்தபடியா இங்கிலீஷ். நம்ம ஆங்கிலம் வேண்டாம்னு சொல்லல, ஆனா தமிழுக்கான முக்கியத்துவம் நம்மளும் கொடுக்கணும் தமிழ்நாட்டுல. அங்க கர்நாடகால கன்னட மக்களும் அங்க இருக்கிறவங்களும் எவ்வளவு அந்த முக்கியத்துவம் கொடுத்து போட்டிருக்காங்க. அது காரணம் வந்து அந்த அரசா இருக்குது. அரசு அந்த மாதிரி போடலன்னா அந்த வணிக நிறுவனங்களுக்கு அபராதம் விதிக்குது. அது போல போடலன்னா அங்க இருக்கிற கன்னட அமைப்புகள் அதை எதிர்த்து போராட்டம் பண்ணுது. அதனால வந்து அந்த மக்கள் வந்து அங்க இருக்கிற வணிகர்களும் அந்த கன்னட எழுத்துக்கும் கன்னட மொழிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவ்வளவு பெருசா வந்து போடுறாங்க. ஆனா இங்க இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கம் அதை கண்டுக்கிற மாதிரி இல்லை. ஏற்கனவே நாங்க வந்து அறிவிச்சாங்க தமிழக அரசு, இனிமேல் வந்து வணிக உலகத்துல வந்து தமிழ் பெயரை வைக்கணும், இப்படி வைக்காட்டி அபராதம் விதிப்பணும். இது வரைக்கும் விதிச்சா மாதிரியும் தெரியல, அதை நடைமுறைப்படுத்தினா மாதிரியும் தெரியல. நீங்க முழுசா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் மாற்றணும், நம்ம தான் மாத்தணும், நான் கூட மாத்தணும், நீங்களும் மாத்தணும், எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து. நீங்க பார்த்த காணொலியில பெங்களூர்ல பாத்தீங்கன்னா ஒரு நடைபாதை இருந்தா கூட அதுல கூட வந்து அந்த கன்னட அமைப்புக்கான நிறமும் அந்த கொடியும் மட்டும்தான் இருக்கும். எங்க தேடி எந்த கட்சி கொடியுமே பார்க்க முடியாது. அங்க ஆட்சியில வந்து காங்கிரஸ் இருந்திருக்கலாம், பிஜேபி இருந்திருக்கலாம், சில மாநில கட்சிகள் இருந்திருக்கலாம், எது இருந்தாலுமே சரி, ஆனா எந்த கட்சி கொடியுமே பார்க்க முடியாது. ஒரே ஒரு கொடி மட்டும் தான் பார்க்க முடியும், அந்த கன்னட கொடி மட்டும்தான். காரணம், அந்த கன்னட உணர்வை வந்து அவர்கள் தக்க வைக்கிறார்கள். ஏனால் இது கன்னடருக்கான அரசியல், இது கன்னடர்களுக்கான நாடு என்று நிறுவப்பட்டு இங்கு எந்த கட்சி, தேசிய கட்சியான காங்கிரஸ் பிஜேபியை கூட அங்க மாநில கட்சியா மாறி போகுது. அங்க இந்தியான்னு வந்தா தேசிய கட்சியா இருக்கிற காங்கிரஸ் பிஜேபி கூட கர்நாடகான்னு வந்தா மாநில கட்சியா மாறி கன்னடன் கர்நாடகா உரிமை அப்படிதான் நிற்கும். இப்ப காவேரி தமிழ்நாட்டுல இருந்து தண்ணி கேட்டா இங்க இருக்கிற காங்கிரஸ் பிஜேபி தண்ணி கொடுன்னு போராடும். அங்க இருக்கிற காங்கிரஸும் பிஜேபியும் தண்ணி கொடுக்காதீங்கன்னு தான் போராடும். அப்போ அந்த மாநில கட்சியாக மாறுது. இந்த நிலை வந்து தமிழ்நாட்டுல இல்ல. இங்க வந்து சாதிக்கு ஒரு கட்சி, மதத்துக்கு ஒரு கட்சி, தெருவுக்கு ஒரு கட்சி, தமிழனை வாழ வைக்காத கட்சிக்கு எல்லாம் நிறைய இங்க கொடி கம்பங்களும் கட்சியும் இருக்கே தவிர தமிழனை காப்பாற்றவும் தமிழை காப்பாற்றவும் ஒரு கட்சி இருக்குன்னா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் நினைக்கிறேன். ஆனா சீமானந்தன் தான் இதை வந்து சொல்லியிருக்காரு பலமுறை, நம்ம ஆட்சிக்கு வந்தா வணிக வளாகத்துக்கு தமிழ்ல பேர் வைக்கணும், இல்லைன்னா பூட்டு போட்டுட்டு போயிட்டே இருப்பணும். மாற்றத்தை உருவாக்கும். இது உங்களுக்கும் அல்ல, எனக்கும் சேர்த்துதான். இதை பார்த்துட்டு இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல நம்மளோட பெயர் பலகைய மாற்றுவோம். இதுவரை இருந்தது போதும், இனிமேல் மாற்றுவோம்.
ஏன் இந்த காணொலி இதை பதிவு செய்யறேன்னா, காரணம் ஒரு மொழிக்காக தன் உயிரையே கொடுத்த ஒரு இனம்னா அது தமிழ் இனம் தான். அப்படியாப்பட்ட தமிழ் இனத்துல இன்னைக்கு வந்து தமிழ் மெல்ல செத்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு காரணம் இந்த திராவிட கட்சிகள் தான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழை வைத்து ஆட்சிக்கு வந்த இந்த திமுக தமிழை மெல்ல அழித்து விட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழையும் தமிழரையும் வாழ வைக்க ஒன்றிணைவோம் நாம் தமிழராய். நன்றி, வணக்கம்.
மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி.